தேனி மாவட்டம் சின்னமனூரில் அதிமுக சார்பாக மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய அண்ணாதிராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேனி மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் சின்னமனூரில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக மாணவரணி செயலாளர் பாலமணிமார்பன் தலைமையில் சின்னமனூர் கழக நகரச் செயலாளர் பிச்சைக்கனி முன்னிலையில் நடைபெற்றது.
மாணவர் அணியினுடைய செயலாளர் KJ Balamanimarban MBA அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறும், சின்னமனூர் நகர் கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் தம்பி பிச்சைக்கனி அவர்களை முன்னிலை வகித்து நடத்தி தருமாறும் நான் முன்மொழிகிறேன்.
முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், துணைத் தலைவர், கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள், எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பார்த்திபன் அவர்கள், கழக அவைத்தலைவர் Adi Ganesan, S M Sargunam, T T Sivakumar, Ilayanambi, Seethalakshmi, Muthu
தலைவராகவும் இதற்கு முன்பு முதலமைச்சராக 4.25 ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றி மீண்டும் அடுத்த
நிகழ்ச்சியின் முன்னதாக மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வீரவணக்கம் செய்தனர். கூட்டத்தில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் STK Jakkaiyan, கழக மகளிரணி துணைச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான இராஜலட்சுமி ஆகியோர் தமிழர்கள் பண்பாட்டையும், மொழிப்போர் வரலாறுகளையும், அதிமுக ஆட்சியில் சாதனைகளையும் விளக்கி சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் அணி பொறுப்பாளர்களும், ஏராளமான ஆண்களும், பெண்களும், தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக பணியாற்றினார்கள். யாராலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு பணியாற்றினார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதை வன்கொடுமைகள், பெண்கள் மீது வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகளிர் எல்லாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவர் காலத்தில், எடப்பாடியார் காலத்தில் ஏதாவது இந்த மாதிரி நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய தினம் இலவச திட்டம் போட்டார்கள். அன்றைக்கு புரட்சி தலைவர் என்ன சொன்னார்? இலவசம் என்று சொன்னால் தவறு. நான் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தேன்.
தொட்டில் குழந்தை திட்டம் தந்த அற்புத தலைவி நம்முடைய இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்ல ஜெயக்குமார், அன்பழகன், கருப்புசாமி பாண்டியன் மற்றும் இருக்கின்ற திருக்குமார் மற்றும் இருக்கின்ற மாவட்ட அணி செயலாளர்களே, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் கேட்கின்ற நேரத்திலே இவ்வளவு சிறப்பு பெற்ற நம்முடைய தமிழ் மொழி, இதை பேசுகின்ற தமிழ் மக்கள் இன்றைய தினம் உலகம் பூராவும் பரவி இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் கேட்டிருப்பீர்கள். இன்றைய தினம் புத்தகம் இருந்தவன் தான் தமிழ். நம்முடைய தமிழ் மொழி பேசுகின்ற நம்முடைய தமிழர்கள் தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மொழிக்கு எந்த காலத்திலும் ஒரு ஆபத்து வந்துவிடக் கூடாது. நம்ம யாரும் மொழியால் ஆட்சி அதிகாரத்தின் ஆட்சியிலே முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தீர்வு கண்டார்கள். காவேரி நதிநீர் பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒப்பற்ற தலைவி உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி நல்ல தீர்ப்பை பெற்று தந்தவர் நம்முடைய தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மா.
தமிழ் பேராசிரியர் திருநாவுக்கரசர் என்ற ஒருத்தர் வந்து திருக்குறள்ல வந்து அதை எந்தெந்த இதுல அதோடைய விளக்கம் இருக்குன்னு பல ஆய்வுகளை மேற்கொண்டவர். அவருடைய மகள் வந்து மருத்துவ இருக்கின்ற விடியா திமுக அரசு. அம்மா அவர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் 100 யூனிட் மின்சாரம் இலவசமா கொடுத்தாங்களா இல்லையா?